ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் சிறுதானியங்களை யூஸ் பண்ணி நல்ல ஹெல்த்தியான மல்டி கிரெயின் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு சிறுதானிய இட்லினாலே செய்ய பயப்படுற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, ஒன்று சிறுதானிய மாவு வந்து சீக்கிரம் புளிச்சிரும், இன்னொன்று வந்து இட்லி ரொம்ப கல் மாதிரி இருக்கும், இல்லை அப்படின்னா ஒரு மாதிரி கொழகொழப்பாக இருக்கிற மாதிரி பிசு பிசுப்பாக இருக்கும். இது எதுவுமே இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்ஸோட எப்படி இந்த இட்லி நம்ம பண்ணுறது அப்படிங்கிறத சின்ன சின்ன டிப்ஸோட இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு டவுட்டே வேண்டாம், இட்லி வந்து அவ்வளோ சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த மாவை யூஸ் பண்ணி நம்ம நார்மலாக தோசை சுடுற மாதிரி தோசையும் வந்து செய்யலாம். சிறுதானிய உணவு சாப்பிட்றதுக்கு வந்து வயசானவங்களாவோ இல்லை பேஷண்ட்டாவோ இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆரோக்கியமான உணவு பழக்கம். இதை வந்து அட்லீஸ்ட் வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சிறுதானியங்கள் எல்லாமே நான் இந்த டம்ளரில் தான் வந்து அளந்து எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு பிடிக்கும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் வந்து ஒரு கப் இல்லைன்னா வந்து ஒரு டம்ளர் வந்து மெஷர்மெண்ட்க்கு எடுத்துக்கோங்க. அதில் தான் வந்து நம்ம எல்லாமே அளக்கணும். இப்போ இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து கம்பு எடுத்திருக்கேன். கம்பில் ஏகப்பட்ட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக உடல் சூட்டை தணிக்கக்கூடியது, அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தி தரக்கூடியது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து கேழ்வரகு எடுத்திருக்கேன். அதாவது ராகி வந்து எடுத்திருக்கேன். கேழ்வரகுல பார்த்திங்கன்னா அதிகப்படியான புரோட்டீன், அப்புறம் அயன், நிறைய ஃபைபர் வந்து இருக்குது. அடுத்தது வந்து வெள்ளைச்சோளம் ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேன். வெள்ளைச்சோளம், சிகப்பு சோளம் எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இந்த சோளமும் பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நல்லா வந்து எலும்புகளை வந்து பலப்படுத்தக்கூடியது, நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடியது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல சர்க்கரையோட அளவை கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறதுக்கு வந்து இது ரொம்பவே உதவியாக இருக்குது. இதயத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வெள்ளைச்சோளம், சிகப்பு சோளம் எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக அதே டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். இது எல்லாருக்குமே தெரியும், வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி கேன்சரை தடுக்கக்கூடிய தன்மை வந்து இதுக்கு அதிகமாக இருக்குது. இது வந்து ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. இது கூடவே அரிசி, உளுந்து, வெந்தயம் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இட்லி அரிசி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக சிகப்பரிசி இல்லைன்னா ப்ரௌன் ரைஸ் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி அரிசி அதே டம்ளருக்கு 2 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எல்லாம் ஒரு ஒரு டம்ளர் எடுத்திருக்கோம். இட்லி அரிசி மட்டும் 2 டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக உளுந்து வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி அளக்கும் போது தானியங்கள் எல்லாத்தையுமே, அரிசி தானியம் எல்லாத்தையும் தலை தட்டி அளந்துட்டு உளுந்தை மட்டும் கோபுரம் மாதிரி குவிச்சு அளந்து எடுத்துக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம எடுத்திருக்கிற சிறுதானியங்கள் அரிசி இதை மட்டும் தனியாக ஒரு பவுலில் போட்டுட்டு நல்லா ஒரு 2-3 வாட்டி தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க. ஏன்னா சிறுதானியங்களில் அழுக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நல்லா க்ளீனாக கழுவிட்டு கண்டிப்பாக ஒரு 4 மணி நேரம் இதை வந்து ஊற வச்சுக்கோங்க. ஊற வைக்கும்போது நம்ம குடிக்கிற தண்ணி, நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இதை வந்து வெளியில் வைக்காதீங்க. தண்ணி ஊற்றிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நீங்கள் அரைக்கும் போது தான் வெளியில் எடுக்கணும். அதே மாதிரி உளுந்தையும் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு நம்ம குடிக்கிற தண்ணி ஊற்றிட்டு இதையும் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி வெந்தயம், உளுந்து வெந்தயம் இதையும் வந்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நான் தனித்தனியாக ஊற வச்சு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ முதல்ல நம்ம வெந்தயத்தை போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம உளுந்தோட வெந்தயத்தை சேர்த்து அரைக்கும் போது சில சமயங்களில் வெந்தயம் வந்து சரியாக அரைப்படாமல் அப்படியே அந்த உளுந்தில் வந்து திப்பி திப்பியாக இருக்கும். அதனால இப்படி தனியாக போட்டு அரைச்சிட்டோன்னா ஒரு 5 நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த வெந்தயம் வந்து நல்லா சூப்பராக வெண்ணெய் மாதிரி அரைப்பட்டுரும். அதுக்கப்புறமா நம்ம இது கூட வந்து உளுந்தை சேர்த்து அரைச்சிட்டோன்னா உங்களுக்கு அந்த உளுந்தில் வெந்தயம் இருந்த இடமே தெரியாது. அதே மாதிரி உளுந்தை சேர்த்துட்டு ஒரே நேரமாக தண்ணி சேர்க்காம அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வந்து அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒரு சாஃப்டான வெண்ணெய் பக்குவத்துக்கு மாவு நல்லா வெள்ளையாக வர்ற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ உளுந்தை வந்து அரைச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து சிறுதானியத்தை அரைச்சிக்கலாம். சிறுதானியத்தை டைரெக்டாக நம்ம வந்து அப்படியே கிரைண்டரில் போட்டு அரைக்காமல் இந்த மாதிரி மிக்சியில் போட்டு லைட்டாக அதை வந்து ஒரு சுற்று சுற்றி எடுத்தீங்க அப்படின்னா நம்ம சேர்த்துருக்கிற அந்த தானியங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு உடஞ்சிரும். உடஞ்சா மட்டும் போதும், ரொம்ப வந்து அரைக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை கிரைண்டரில் போட்டு அரைச்சிக்கலாம். ஏன் இந்த ஸ்டெப் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிற சிறுதானியங்கள் எல்லாமே சோளம், அப்புறம் கம்பு, ராகி, அரிசி எல்லாமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு சைஸ்க்கு இருக்கும். நம்ம வந்து மொத்தமாக அதை வந்து டைரெக்டாக அப்படியே கிரைண்டரில் போட்டு அரைக்கும் போது உங்களுக்கு வந்து ஒன்று போல் அரைப்படாது. இந்த மாதிரி நீங்கள் வந்து அதை மிக்சியில் உடச்சிட்டு போடும்போது உங்களுக்கு வந்து எல்லாம் ஒன்று போல் அரைப்பட்டு வரும். அதே மாதிரி அரைக்கிறதுக்கான டைமும் வந்து உங்களுக்கு ரொம்ப கம்மியாகும். ஒரு 7லேருந்து 10 நிமிஷத்துலேயே உங்களுக்கு வந்து நல்லா இந்த மாவு அரைப்பட்டுரும். பாருங்கள், இப்போ வந்து மாவை அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம கிரைண்டர்லேருந்து எடுத்துட்டு அரைச்சி வச்சுருக்கிற உளுந்து மாவு கூட சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கரைச்சி விட்டுக்கலாம். கரண்டியால் கரைக்காமல் நல்லா கையாலேயே நீங்கள் வந்து கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து டவுட் வரலாம், இப்போ நம்ம ஊற வச்ச அந்த தானியங்கள் எல்லாத்தையும் ஒன்றா வந்து ஊற வச்சு அரைக்கலாமா, அதே மாதிரி மிக்சியில் அரைக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு வந்து எல்லாத்தையும் ஒன்றா ஊற வச்சு மிக்சியில் அரைச்சாலும் கிரைண்டரில் அரைச்சாலும் அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக வரல. அதனால் நான் தனித்தனியாக ஊற வச்சு கிரைண்டரில் வந்து அரைச்சிக்கிட்டேன். ஒருவேளை நீங்கள் மிக்சியில் தான் அரைக்கணும் அப்படின்னா தனித்தனியாகவே ஊற வச்சு அரைங்க. அரைக்கும்போது கொஞ்சம் ஐஸ் க்யூப் போட்டு வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாவை மூடி போட்டு மூடி ஒரு 8 மணி நேரம் புளிக்க விட்டுக்கலாம். ஒரு 6 மணி நேரத்துலேயே வந்து உங்களுக்கு மாவு வந்து அப்படியே கொஞ்சம் பொங்கி வர ஆரம்பிக்கும். அப்போ எடுத்து என்ன பண்ணிடுங்க, அந்த மாவை அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சோ இல்லை 3 மணி நேரம் கழிச்சோ நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இட்லி ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா எனக்கு வந்து ஒரு 8 மணி நேரத்தில் நல்லா பொங்கி இருக்குது. இப்போ இந்த மாவுக்கான தானியத்தை நம்ம ஊற வச்சதும் ஃப்ரிட்ஜில் தான் ஊற வச்சோம். அதே மாதிரி அந்த ஊற வச்ச தண்ணி, அந்த சில் தண்ணியை ஊற்றி தான் நம்ம அந்த மாவை அரைச்சிருக்கோம். மாவு கொஞ்சம் பொங்கி வந்ததும் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம். இந்த 3 ஸ்டெப் பண்ணதுனால இந்த மாவு வந்து உங்களுக்கு சீக்கிரம் புளிக்காது. ஒரு 2 நாளைக்கு கூட நீங்கள் வந்து இதை வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு இட்லி தட்டில் ஊற்றிட்டு இட்லி வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட சேனலில் இதே மாதிரி ஹெல்த்தியான சிறுதானிய வகைகளில் செஞ்ச உணவுகள் ரெசிபி வந்து நான் நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். புட்டு, அப்புறமா தோசை, இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து இருக்குது. உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து ஆவியில் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போ லைட்டாக வந்து ஒரு கத்தி இல்லைன்னா ஒரு ஸ்பூனை வச்சு குத்தி பாருங்கள். பிசு பிசுப்பு இல்லாமல் அந்த மாவு ஒட்டாமல் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இட்லி வெந்துருச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து கொஞ்சம் ஆற விட்டுட்டு நம்ம வந்து இட்லி தட்டிலேருந்து எடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த அளவு, அதே மாதிரி நான் சொன்ன அந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இந்த idli recipe நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு கார சட்னி இல்லை அப்படின்னா இட்லி பொடியோடு வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.